ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு செம த்ரில்லான கதை கேட்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஏம தர்மராஜா கதை தான். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமானது. நம்மளோட செல்ல கார்ட்டூன் கேரக்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த கதையில் நடித்தா எப்படி இருக்கும்? வாங்க கற்பனை பண்ணி பார்ப்போம். பூலோகம்னு ஒரு இடம். அங்கே மனுஷங்க எல்லாரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு. அதுதான் ஏம பயம். யமலோகத்தோட அதிபதி யமதர்மராஜா. தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது தான் அவரோட வேலை. அவரோட வாகனம் ஒரு பெரிய கருப்பு எருமை, கையில் ஒரு சுழலும் பாசக்கயிறு. அவரோட கணக்கு பிள்ளை சித்திரகுப்தன் மனுஷங்களோட நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒரு பெரிய நோட்புக்கில் எழுதி வச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் நம்ம கதையோட ஹீரோ ராஜு. ராஜு ஒரு நல்ல பையன். ஆனால் அவனுக்குள்ள ஒரே ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு. மற்றவங்களை ஏமாற்றி பொய் சொல்லி அவங்களோட பொருளை திருடுவான். சின்ன சின்னதாக ஆரம்பித்த திருட்டு பெருசாக போய்கிட்டே இருந்துச்சு. அவங்க அம்மா அப்பா எவ்வளோ சொல்லியும் அவன் கேட்கல. அன்னைக்கு ஒரு நாள் ராஜு ஒரு பெரிய பணக்காரரோட வீட்டில் திருட போனான். யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு ஒரு வைர நெக்லஸை திருடிட்டான். அதை எடுத்துட்டு சந்தோஷமாக வெளியே வரும்போது திடீர்னு வானம் இருண்டுச்சு. பயங்கரமாக இடி இடிச்சுது. ராஜுவுக்கு ஒன்றுமே புரியல. அவன் முன்னாடி புகைக்கு நடுவுல இருந்து ஒரு பெரிய உருவம் வெளியே வந்தது. கருப்பா உயரமா கையில பாசக்கயிறோட நின்னுச்சு. அதுதான் யமதர்மராஜா. ராஜு பயந்து நடுங்கிட்டான். யாரு நீங்க, இங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டான். யமதர்மராஜா ஒரு கம்பீரமான குரல்ல சொன்னார். நான் தான் யமதர்மராஜா. உன்னோட காலம் முடிஞ்சிருச்சு ராஜு. நீ செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. வா என்னோட யமலோகத்துக்கு. ராஜுவுக்கு உசுரே போன மாதிரி ஆயிருச்சு. ஐயோ ஏம தர்மராஜாவா, நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, நான் இனிமே திருடவே மாட்டேன் அப்படின்னு அழுதான். ஆனால் ஏம தர்மராஜா கேட்கல. தப்பு செய்யும்போது யோசிச்சிருக்கணும், இப்போ அழுது பிரயோஜனம் இல்லை சொல்லிட்டு தன்னோட பாச கயிறை ராஜு மேலே வீசினார். அந்த கயிறு ராஜுவோட கழுத்தை சுற்றி டைட்டாச்சு. ராஜுவால் மூச்சு கூட விட முடியல. யமதர்மராஜா அவனை இழுத்துட்டு யமலோகத்துக்கு பயணமானார். யமலோகம் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. சுற்றி நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. தப்பு செஞ்சவங்களோட அழுகுரல் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ராஜுவை பார்த்த சித்திரகுப்தன் அவரோட பெரிய நோட்புக்கை திறந்து ராஜுவோட பாவக்கணக்கை படிக்க ஆரம்பிச்சார். ராஜு, நீ சின்ன வயசுலேருந்து நிறைய பொய் சொல்லியிருக்க, நிறைய திருடி இருக்க, மற்றவங்களை ஏமாத்தி இருக்க, உனக்கு பெரிய தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். ராஜு அழுதபடியே, ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் பூலோகத்துக்கு போய் நான் திருடின எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டு எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு வர்றேன்.
ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சினான். யமதர்மராஜா ஒரு நிமிஷம் யோசிச்சாரு. அவரோட மனசுல கொஞ்சம் இரக்கம் வந்துச்சு. சரி, உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தர்றேன். ஆனா ஒரு கண்டிஷன். இன்னையிலிருந்து ஏழு நாளைக்குள்ள நீ திருடின எல்லாத்தையும் திருப்பி கொடுத்து நீ ஏமாத்தின எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். அப்படி நீ செய்யலைன்னா எட்டாவது நாள் நானே வந்து உன்னை மறுபடியும் கூட்டிட்டு வருவேன். இது சத்தியம் அப்படின்னு சொன்னார். ராஜுவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ரொம்ப நன்றி யமதர்மராஜா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செய்வேன் அப்படின்னு சத்தியம் பண்ணான். மறு நிமிஷம் ராஜு கண் முழிச்சு பார்த்தா அவன் தன்னோட வீட்டில் படுத்துட்டு இருந்தான். நடந்தது கனவா நனவான்னு அவனுக்கு குழப்பமா இருந்துச்சு. ஆனால் கழுத்துல பாச கயிறு இருந்த தடம் லேசாக வலிச்சது. அப்பதான் அவனுக்கு புரிஞ்சது, நடந்தது கனவு இல்லை, நிஜம்னு. அடுத்த வினாடியே ராஜு செயல்ல இறங்கினான். அவன் திருடி வச்சிருந்த எல்லா பொருளையும் எடுத்தான். முதல்ல அந்த பணக்காரர் வீட்டுக்கு போனா அவரோட காலில் விழுந்து, ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் உங்கள் வைர நெக்லஸை திருடினேன், இதோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நெக்லஸை கொடுத்தான். அந்த பணக்காரருக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ராஜுவோட நேர்மையை பார்த்து அவரை மன்னிச்சார். இதே மாதிரி ராஜு ஒவ்வொருத்தர் வீட்டுக்கா போனான். சின்ன பென்சில்ல இருந்து பெரிய பொருள் வரைக்கும் அவன் திருடின எல்லாத்தையும் திருப்பி கொடுத்தான். எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டான். சிலர் அவனை மன்னிச்சாங்க, சிலர் அவனை திட்டினாங்க. ஆனால் ராஜு எதை பற்றியும் கவலைப்படலை. தன்னோட தப்பை திருத்திக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட செயல்பட்டான். ஏழாவது நாள் ராத்திரி வந்துச்சு. ராஜு திருடின எல்லா பொருளையும் திருப்பி கொடுத்துட்டான். எல்லார்கிட்டையும் மன்னிப்பும் கேட்டுட்டான். அவனோட மனசு இப்போ ரொம்ப லேசாக இருந்துச்சு. நான் என்னோட கடமையை செஞ்சுட்டேன், இனி யமதர்மராஜா வந்தாலும் எனக்கு பயம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டான். அப்போ திடீர்னு மறுபடியும் வானம் இருண்டுச்சு அண்ட் இடி இடிச்சது. யமதர்மராஜா ராஜு முன்னாடி தோன்றினார். ராஜு பயப்படாம அவரை பார்த்து கை கூப்பினான். யமதர்மராஜா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செஞ்சிட்டேன். என்னோட பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடிட்டேன். இனி நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். யமதர்மராஜா முகத்தில் ஒரு சின்ன புன்னகை வந்துச்சு. ராஜு, நான் உன்னை கூட்டிட்டு போக வரல, உன்னை பாராட்ட தான் வந்தேன். தப்பு செய்யறது மனுஷ இயல்பு. ஆனால் அந்த தப்பை உணர்ந்து திருத்திக்கிறது தான் தெய்வீகம். நீ உன்னோட தப்பை உணர்ந்துட்ட, அதுக்காக பிராயச்சித்தமும் தேடிட்ட. இனி உனக்கு யமலோகத்தில் இடம் இல்லை. நீ நல்லவனா நேர்மையாக வாழணும், மற்றவங்களுக்கும் உதவி செய்யணும். அதுதான் நீ எனக்கு கொடுக்குற உண்மையான நன்றி அப்படின்னு சொன்னார். ராஜுவுக்கு கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. நிச்சயமா யமதர்மராஜா, நான் இனிமே நல்லவனா வாழ்வேன் அப்படின்னு சத்தியம் செஞ்சான். யமதர்மராஜா அவனை ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சிட்டார். அன்னைக்கு அப்புறம் ராஜு ஒரு புது மனுஷனா மாறினான். ரொம்ப நேர்மையா இருந்தான். கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சான். மற்றவங்களுக்கு உதவி செஞ்சான். ஊர்லேயே அவனை மாதிரி ஒரு நல்ல பையன் இல்லைன்னு எல்லாரும் பாராட்டினாங்க. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, தப்பு செய்யறது சகஜம்.
ஆனால் செஞ்ச தப்பை உணர்ந்து அதை திருத்திக்க முயற்சி பண்ணால் கடவுள் கூட நம்மளை மன்னிப்பார். யமதர்மராஜான்னா பயப்பட தேவையில்லை. அவர் தப்பு செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் எதிரி, நல்லவங்களுக்கு அவர் எப்பவுமே ஒரு நண்பன் தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கார்ட்டூன் கேரக்டர்ஸ் எல்லாம் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. செம காமெடியாக இருந்திருக்கும்ல. இந்த மாதிரி இன்னும் நிறைய கதைகளோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.